பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள், தேர்வுக்கு வராத மாணவர்கள் என தொன்னூற்று ஓராயிரம் மாணவர்களும் துணைத் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூலை இரண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை துணைத் தேர்வுகள் நடைபெற இருக்கின்றன. இதற்கான முழு அட்டவணையும் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள் துணைத் தேர்வுக்கு வரும் பதினாறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை அந்தந்த பள்ளிகள் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வரும் பதிமூன்றாம் தேதி முதல் அந்தந்த பள்ளிகளில் வழங்கப்பட உள்ள நிலையில் மறுகூட்டலுக்காக விடைத்தாள் நகல் பெறுவதற்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. தலைமைச் செயலாளர் உத்தரவை மீறி திங்கட்கிழமை முதல் பத்தாம் வகுப்பில் தோல்வியடைந்த மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை நடத்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஏற்பாடு செய்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பத்தாம் வகுப்பு தேர்வில் எழுபத்து ஐயாயிரம் மாணவர்கள் தோல்வியடைந்துள்ளனர். பதினைந்தாயிரம் மாணவர்கள் தேர்வுக்கு வரவில்லை. இந்த தொண்ணூறாயிரம் மாணவர்களுக்கும் ஜூலை மாதத்தில் துணைத் தேர்வுகள் நடைபெற இருக்கின்றன. இந்நிலையில் வரும் பதிமூன்றாம் தேதி முதல் துணைத் தேர்வு நடைபெறும் நாளுக்கு முன்பு வரை சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் என்று ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்குநர் ஆர்த்தி தெரிவித்திருந்தார். இதனிடையே கடுமையான வெப்பம் நிலவுவதால் எவ்விதமான சிறப்பு வகுப்புகளோ பயிற்சிகளோ நடைபெறக்கூடாது என்று தலைமைச் செயலாளர் அதிரடியாக உத்தரவிட்டார். இதனால் கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை ரத்து செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தலைமைச் செயலாளர் உத்தரவை மீறி அனைத்து பள்ளிகளிலும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சிகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கலந்தாய்விற்கு தவறான தகவலை அளித்தால் ஆசிரியர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வினை நடத்த அரசு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது மாறுதல் கோரி விண்ணப்பிக்க தற்போது பணிபுரியும் பள்ளியில் ஓராண்டு பணி முடித்திருக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு ஆசிரியரும் மாறுதலுக்கான விண்ணப்பத்தினை இ எம் ஐ எஸ் இணையத்தில் பதிவேற்றம் செய்திடல் வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பித்து கலந்தாய்வு நடைபெறும் அன்றைய நாளில் வருகை புரியாமலோ தாமதமாக வருகை புரிந்தாலோ கலந்தாய்வில் கலந்து கொள்ள இயலாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாறுதல் கோரி விண்ணப்பித்த ஆசிரியர்களின் விண்ணப்பங்களில் தவறுகள் ஏதும் கண்டறியப்பட்டால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.